அனைவருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா துபாயில் வந்து சர்வதேச விமான கண்காட்சி நடந்தது. அந்த இறுதி நாளான நேற்று இந்தியாவோட தேஜஸ் விமானம் முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே ஹெச்ஏஎல் இதில் தயாரிக்கப்பட்ட அந்த இந்திய விமானம் தேஜஸ் ஃபோர்த் ஜெனரேஷன் ஏர்கிராஃப்ட்னு சொல்கிறாங்க. அது வந்து அந்த விமான சாகசங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிற போதே கீழே விழுந்து உடஞ்சி நொறுங்கி தீப்பற்றி எரிஞ்சு அந்த விமானியும் அதில் இறந்துட்டாரு. சமயோசிதமாக அந்த விமானி என்ன பண்ணாருனாக்கா, அந்த விழாவை கண்டு கழிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பார்வையாளர்கள் இருக்கிற பக்கம் இல்லாமல் வேற பக்கமாக திருப்பி தன்னுடைய உயிரையே இழந்திருக்காரு. அந்த விமானம் மட்டும் பார்வையாளர் பகுதியில் விழுந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் வந்து உயிரிழப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். ஒரு உயிர் போனாலும் அது பேரிழப்பு தானே. சுமார் நூற்றி பதினைந்து நாடுகள் பங்கேற்று அதனுடைய சார்பாக ஆயிரத்தி ஐநூறு நிறுவனங்கள், விமானம் அந்த உதிரி பாகங்கள், தொழில்நுட்பம் இதை சார்ந்த நிறுவனங்கள்லாம் அந்த ஏர் ஷோ அந்த கண்காட்சியில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே தயாரான அந்த விமானம் ஆய் மணிக்கு ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் வேகத்திலையும் ஐம்பதாயிரம் அடி உயரம் அது வரையிலையும் பறக்கக்கூடிய திறன் கொண்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தான் நம்ம விமானப்படையில் அந்த விமானம் சேர்ந்தது. இது வரைக்கும் நம்ம நாட்டில் முப்பது தேஜஸ் விமானங்கள் இருக்கு. இன்னொரு முந்நூறு விமானங்கள் தயாரிக்கக்கூடிய பணியிலையும் நம்ம ஹெச்ஏஎல் நிறுவனம் வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. இது இல்லாமல் அர்ஜென்டினா, பிலிப்பைன்ஸ், எகிப்து, மலேசியா இந்த மாதிரி நாடுகள்லாம் நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்து இந்த விமானங்களை வாங்குறதுக்கு இருந்தாங்க. இது நம்ம விமானப்படைக்கில சேர்ந்த பின்னாடி நடக்கக்கூடிய இது இரண்டாவது விபத்து. இது இந்த விபத்து நடந்த பின்னாடி சுமார் ஒரு இரண்டு மணி நேரம் அந்த நிகழ்ச்சியே நடக்கல. அதுக்கு பிற்பாடு தொடர்ந்து அந்த நிகழ்ச்சிகள் நடந்தது. விமானம் போனால் போயிட்டு போகுது, ஒரு விமானியினுடைய உயிர் போச்சு, அவர் குடும்பத்தை சேர்ந்தவங்கெல்லாம் எவ்வளோ பரிதவிச்சிருப்பாங்க. யார் பெற்ற பிள்ளையோ அவங்க அப்பா அம்மா மனைவி குழந்தைகள்லாம் எவ்வளோ பரிதவிச்சிருப்பாங்க, நண்பர்கள் உள்பட. இனி எந்த சாகச நிகழ்ச்சியிலையும் இந்த மாதிரி எந்த உயிரும் போகாத அளவுக்கு இந்திய விமானப்படையும் சரி அதை சார்ந்தவங்களும் சரி நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் நம்மளோட விருப்பம். நன்றி, வணக்கம். Kindly share this video with everyone and also put a like and subscribe this.